This video sponsored by SBO Private Limited. This is one of the best genuine company in Tamil Nadu. இந்த கம்பெனில நீங்க சேர விரும்புனீங்கன்னா உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை வீடியோல கொடுத்திருக்கிற மொபைல் நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த உலகத்துல பிரச்சனை கஷ்டம் இல்லாத மனுஷங்க யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை கஷ்டம் இல்லாத மனுஷன் அப்படிங்கிறவங்க யாருமே கிடையாது. ஏன்னா நம்ம பிறந்ததுல இருந்து நமக்கு இறப்பு வரைக்குமே கஷ்டம் அப்படிங்கிறது நம்ம கூடயே தான் வரும். அப்படி இருந்தாலும் அந்த கஷ்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்தை எப்படி நம்ம சமாளிச்சு நம்மளோட வாழ்நாள் முழுசும் நம்ம வந்து ஹாப்பியா வாழலாம் அப்படிங்கிறது புத்தர் அவருடைய சீடருக்கு ஒரு உபதேசம் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்ன உபதேசம் அப்படிங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. ஒரு முறை புத்தர் நெடுந்தூரம் வந்து பயணம் மேற்கொண்டு ஒரு இடத்துல வந்து ஒரு ஊர், ஒரு கிராமத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. அவரை பாக்குறதுக்காக நிறைய மக்கள் வந்து, புத்தர் வந்தோடனே நிறைய மக்கள்லாம் வந்து கூடி அவரை வந்து பாக்குறதுக்காக வராங்க. அப்ப அவரை தேடி ஒரு இளைஞன் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து நடந்தே வந்து புத்தரை வந்து பாக்குறதுக்காக வந்து வர்றான். அவன் ரொம்ப தூரம் வந்து கழிச்சு வந்து புத்தரை பார்த்தோன்னே வந்து தேம்பி தேம்பி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டான். கதறி கதறி வந்து அழுகுறான். இவரு இப்படி கதறதை பார்த்துட்டு புத்தர் எதுவுமே சொல்லல. அவன் வந்து அழுது முடிக்கிற வரைக்கும் அவருக்காக, அந்த இளைஞனுக்காக அவர் வந்து காத்துட்டு இருக்காரு. அவன் அழுது முடிச்சதுக்கு அப்புறம் அவன்கிட்ட வந்து புத்தர் வந்து கேக்குறாரு, நண்பா, ஏன் வந்து இவ்ளோ இந்த அளவுக்கு நீ வந்து கண்ணீர் சிந்தி நீ ஏன் அழுகுற? உனக்கு என்னதான் பிரச்சனை? உன்னோட பிரச்சனை என்னங்கிறத என்கிட்ட சொல்லு அப்படின்னு வந்து கேக்குறாரு. உடனே அந்த இளைஞன் வந்து சொல்றான், சாமி, நான் வந்து எவ்வளவோ கஷ்டத்தை நான் வந்து என்னோட வாழ்நாள்ல நிறைய கஷ்டங்களை பார்த்துட்டேன். எனக்கு வந்து ஆறுதல் சொல்றதுக்கு ஒரு துணைக்கு கூட எனக்கு வந்து யாருமே இல்ல. நான் எடுத்த எல்லா விஷயமும் எனக்கு தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. எனக்கு வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போச்சு. எனக்கு ஏதாச்சும் ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்தர்கிட்ட வந்து அந்த இளைஞன் வந்து கேக்குறான். உடனே புத்தர் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு ஒரு டம்ளர்ல தண்ணீர் நிரம்பின ஒரு டம்ளர் வந்து கொடுக்குறாரு. அதுல அதோட கொஞ்சம் உப்பு வந்து கொடுக்குறாரு. இந்த தண்ணியில இந்த உப்பை கரைச்சிட்டு இந்த தண்ணியை வந்து குடி அப்படின்னு வந்து சொல்றாரு புத்தர். அந்த இளைஞனும் வந்து தண்ணியை வந்து கரைச்சிட்டு அந்த உப்பை வந்து தண்ணியில வந்து அந்த உப்பை வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து குடிக்கிறான். அவனால 2 மடக்குக்கு மேல குடிக்க முடியல. ஒரு மாதிரி அவனுடைய முக பாவனையே வந்து மாறுது. தண்ணி டம்ளரை வந்து கீழே வைக்கிறான், கீழே வச்சிடறான், வந்து குடிக்க முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இன்னும் கொஞ்சம் வந்து கையில அதே மாதிரி அப்ப கொடுத்த உப்பு மாதிரி திரும்ப வந்து உப்பு கொடுக்குறாரு. இந்த உப்பை வந்து அந்த ஓடுற ஆத்துல வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து அள்ளி குடி அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி அவனும் வந்துட்டு போய் அள்ளி தண்ணியை வந்து தண்ணியில வந்து கரைக்கிறான். இப்ப வந்து தண்ணியில வந்து அவன் அந்த உப்போடைய தன்மை வந்து அந்த தண்ணியில வந்து எதுவுமே தெரியல. ஏன்னா தண்ணி வந்து அதிகமா இருக்கு இல்லையா, அதனால அந்த தண்ணியில வந்து அந்த உப்போட தன்மை எதுவுமே தெரியல. அவன் வந்து ரொம்ப தூரம் வந்து கழிச்சு வந்ததுனால வயிறு முட்டை நல்லா தண்ணி குடிச்சிட்டு கரைக்கு வரான். கரைக்கு வந்து திரும்பி வந்து புத்தர்கிட்ட வந்து வரான். புத்தர் வந்து இப்ப சொல்றாரு, நீ ஆரம்பத்துல குடிச்சப்போ சின்ன டம்ளர்ல வந்து கொஞ்சமா சின்ன டம்ளர்ல வந்து உப்பு கரைச்சதுனால அதனுடைய கரிப்புத்தன்மை வந்து உனக்கு ரொம்ப அதிகமாவே இருந்தது. ஆனா அதுவே ஆற்றங்கரையில இவ்வளவு தண்ணியில நீ கரைக்கிறப்போ அதோட உப்போட தன்மை உனக்கு சுத்தமாவே இல்ல. அதே மாதிரிதான் உன்னுடைய துன்பமும், உன்னுடைய துன்பம் வந்து நீ வந்து ஒரு கோழைக்குள்ளேயே நீ வச்சிருக்க, அதனாலதான் அந்த துன்பம் வந்து உனக்கு ரொம்ப பெருசா இருக்கு. ஆனா அதனால உன்னுடைய துன்பத்தை ஆற்று நீரை மாதிரி உன்னுடைய மனசை வந்து நீ விசாலமா பெருசா வந்து வச்சுக்கிட்டாதான் உன்னுடைய துன்பம் அந்த ஆற்று நீர்ல கரைஞ்ச அந்த உப்பு எப்படி அடையாளம் தெரியாம போச்சோ அதே மாதிரி உன்னுடைய கஷ்டம் கவலையும் வந்து அடையாளம் தெரியாம போயிடும். நீ வந்து அந்த குவளைக்குள்ள இருக்கிற மாதிரி உன்னுடைய கஷ்டத்தை உனக்கு உன்னோட வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாவே வச்சுக்கிட்டே இருக்க. அதனாலதான் உனக்கு உன்னுடைய கஷ்டம் வந்து உன்னைய வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. அதனால உன்னுடைய வாழ்க்கையில வர்ற கஷ்டத்தை எல்லாமே நீ உன்னுடைய மனசை வந்து விசாலப்படுத்தி பெருசாக்கி உன்னுடைய கஷ்டத்தை நீ அதே மாதிரி வச்சுக்கிட்டேன்னா உன்னுடைய கஷ்டம் வந்து எந்த ஒரு துன்பமும் படுத்தாது அப்படின்னு வந்துட்டு சொல்றாரு. அதே மாதிரி நம்மளுடைய கஷ்டத்தையும் நண்பர்களே எப்பயுமே வந்து நம்மளோட கஷ்டத்தையும் நம்மளுடைய அந்த ஆற்றங்கரை நீர் மாதிரி நம்ம தூரத்துல வச்சு பார்த்தோம்னா, ஏன்னா கஷ்டம் அப்படிங்கிறது நமக்கு மட்டும் சொந்தமானது கிடையாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிகளுக்குமே வந்து கஷ்டம் அப்படிங்கிறது பொதுவானது, துன்பம் அப்படிங்கிறது பொதுவானது. அதனால எப்பயுமே நம்மளுடைய மனசை விசாலப்படுத்தி எல்லாருக்குமே இந்த கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணி நம்ம பண்றது, ஃபேஸ் பண்ணி நம்ம எப்படி கடந்து போறதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த கஷ்டம் நம்மளை எந்த ஒரு துன்பமும் படுத்தாது. அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையை வந்து எப்பயும் வந்து சுவாரஸ்யமா சந்தோஷமா வந்து நம்ம பாத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.